Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான மாங்காய் ரெசிபி, ஸ்வீட்டும் காரமும் சேர்ந்த மாதிரி மாங்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் இந்த மாதிரி நீளமான ஒரு மாங்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து கழுவி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி கலராக இருக்கணும், அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பூண்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா மெல்லிசாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் சேர்ந்து அப்படியே வதங்கும் போது நல்ல ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவையும் சேர்த்துட்டு அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு அந்த எண்ணெயிலேயே மாங்காவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மாங்காய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து கூட செய்யலாம். சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா அந்த பச்சை வாசனை போயிட்டு கொதிச்சு வரும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. மாங்காவும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இதில் வறுத்து அரைச்ச வெந்தய பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க.
இன்னும் கூட கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் அந்த மாங்காய் குழம்பு. சூடான சாதத்தில் இந்த மாங்காய் குழம்பும் கீரை பொரியலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.